வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் முத்து. சம்மர் சேல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக ஓடிட்டு இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ஆஃபர்ஸ் நிறையா கொடுத்துருக்காங்க. OnePlus eleven R mobile பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் தான் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. ஸோ இந்த டீல் செமையாகவே இருக்குது. ஆக்சுவலாக இந்த OnePlus eleven R five G மொபைலோடைய எட்டு ஜிபி ரேம், நூற்றி இருபத்தெட்டு ஜிபி வேரியன்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் உங்களுக்கு தேர்ட்டி தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி தான் ப்ரைஸ் போட்டிருக்காங்க. அதில் நீங்கள் ஐசிஐசிஐ கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் கிடைக்கும்னு போட்டிருக்காங்க. செக் பண்ணிடலாம் வாங்க. ஸோ நீங்கள் ஐசிஐசிஐயோட டெபிட் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான் இன்ஸ்டன்ட் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ உங்களால் முப்பதாயிரத்துக்கு தான் மொபைல் வாங்க முடியும். அதுவே நீங்கள் வந்து ஐசிஐசிஐயோட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு தௌசண்ட் டூ ஃபிஃப்டி அதில் டிஸ்கவுண்ட் ஆகிடும். அதாவது டோட்டலாக ரெண்டாயிரரூவா டிஸ்கவுண்ட் ஆகுது ஐசிஐசிஐயோட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா. அப்போ ரெண்டாயிரரூவாய் நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு மொபைல் கையில் கிடைக்கும். ஸோ இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon eight plus gen one ஒரு சூப்பரான ஒரு ப்ராசஸர். அது மட்டும் இல்லாமல் ஒரு சோனி ஐஎம்எக்ஸ் எயிட் நைன்ட்டி அப்படின்னு ஒரு சூப்பரான கேமரா செட்டப் கொடுக்குறாங்க. ஸோ அதோட மட்டும் இல்லாமல் உங்களுக்கு five thousand mAh battery with hundred watt charger டப்பாவில் இன்க்ளூட் பண்ணுறாங்க. ஸோ எல்பிடிடிஆர் ஃபைவ் எக்ஸ் ரேமும் உங்களுக்கு கொடுக்குறாங்க. U F S three point one storage கொடுக்குறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இந்த மொபைல் பார்த்தீங்கன்னா சரியான ஒரு டீல் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஆஃபர் இது வரைக்கும் கொடுக்கல. ஸோ இது வந்து ஒரு சூப்பரான ஆஃபர் தான். ஸோ உங்களுக்கு ஒரு ஒன் ப்ளஸ் அப்படின்னு பிராண்ட் நேம் உங்களுக்கு கிடைச்சிடும் இருபத்தெட்டு எழுநூற்றம்பது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு டிசைன் சூப்பராக இருக்கும், கேமரா நல்லாயிருக்கு, ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு. டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா கர்வ்டு அமோஎல்இடி டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ பை லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு காம்படிஷனாக இருந்த iQOO Neo seven pro mobile பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துக்கு கிடைக்குது. பட் இது பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது. ஸோ எப்படி பார்த்தாலும் ஐக்யூ நியோ நைன் ப்ரோவோட கம்பேர் பண்ணும்போது ரேட் உங்களுக்கு கம்மியாகவே இருக்குது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு ஒன் ப்ளஸ் அப்படிங்கிற பிராண்ட் நேம் கிடைக்குது. இந்த iQOO Neo seven pro sorry seven ப்ரோக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆஃபர்ஸ் எதுவும் கொடுக்கல. அதுவே ஐக்யூ நியோ நைன் ப்ரோ இப்போ லேட்டஸ்ட்டாக லான்ச் பண்ணது, அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃபர் கொடுத்துருக்காங்க.